கை தட்டினா கை வலிக்காதா?
கை தட்டுனா நல்லா ரத்தோட்டம் ஓடும், ஆயுள் நீடிக்கும்.
அதுதான் முக்கியம்.
நிறைய இருக்கே ரத்தம்.
ஒரு சபையில ஒரு போட்டி வச்சிருக்காங்க. கை தட்டுவதற்குனே ஒரு போட்டி வச்சாங்க. ஒரு அரங்கத்துக்குள்ள குறிப்பிட்ட ஒரு நேரம், ஒரு மணி நேரம் கை தட்டிக்கிட்டே இருக்கணும்.
ஓ,
அப்படி தட்டிக்கிட்டே இருந்தா உங்களுக்கு தகுந்த பரிசு உண்டு அப்படின்னு சொல்லி அரங்கத்துல உட்கார்ந்தோடனே உங்களை பரிசுன்னு சொன்னோடனே ஆள் பூரா நிறைய உட்காந்துருச்சு.
சரி.
பரிசுனாச்சும் வந்துரும்ல.
கையை தட்டிக்கிட்டே இருந்தா பரிசு தர்றாங்க நம்மள அப்படின்ட்டு அப்படியே உட்காந்துட்டு போட்டி ஆரம்பிச்சாச்சு.
ஆமா,
ஆ
தொடங்கப்பட்டோடனே ஒரு மணி நேரம் தட்டிக்கிட்டே இருக்கணும், கையை தட்டிக்கிட்டே இருக்கணும்.
அத்தாடி.
பூரா ரொம்ப ஒரே சத்தம், அரங்கமே ஒரே கைத்தட்டல்.
ஆமா, ஆர்வத்தோடு கை ஆர்வத்தோடு
அப்படியே கேட்டுக்கிட்டே இருந்தது. நேராக நேராக அப்படியே சத்தம் குறைஞ்சுக்கிட்டே இருக்கு.
கொஞ்சம் குறைச்சிக்கிட்டே வருது.
தாடி
அப்ப எவ்வளவு நேரத்தை தட்டிக்கிட்டே இருக்க முடியும்?
கை வலிக்காத அப்புறம்
அப்புறம் இப்படியே தட்டிக்கிட்டே இருந்த இடத்துல ஒரே இடத்துல இருந்து மட்டும் ஒரு சத்தம் மட்டும் கை தட்டம் கேட்டுக்கிட்டே இருந்தா ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு.
வந்துகிட்டே இருக்கு.
அப்ப நீங்க கை தட்டுன அந்த பையனை மட்டும் கூப்பிடுறியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எந்திரிச்சு வாயா.
அப்படி கூப்பிட்ட உடனே ரெண்டு பேர் எந்திரிச்சு வந்திருக்காங்க.
ரெண்டு பேரா?
ஆ ஆ
ஆமா, என்னடா அது ஒருத்தனை தான் கூப்பிட்டான், ரெண்டு பேர்ல வந்துகிட்டு இருக்கியே அப்படின்னு ரெண்டு பேர் வர்றாங்க மேடைக்கு.
ஆமா,
இந்த மாதிரி அரங்கத்துல நின்று பாக்குறேன், அப்பா கை தட்டுனா ரெண்டு பேர் எதுக்கு வர்றீங்க? நாங்க ரெண்டு பேர் தான் கை தட்டுனா
உங்களுக்கு தானே சன்மானம்.
ரெண்டு பேரும் கை தட்டாங்களா?
ஒரு ஆளு தானே தகுந்த பரிசு இருக்கு, ரெண்டு பேர் எப்படி வந்திருக்கீங்க? அதை சொன்னாங்க ரெண்டு பேரும், ஐயா எனக்கு இடது கை இல்லை, அவருக்கு வலது கை இல்லை,
ஆ ஓஹோ
பாவம்,
இருக்கிற கையை வச்சு நாங்க ரெண்டு பேரும் இப்படியே தட்டிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா. அப்ப எல்லாம் ஒரு நன்றி, கையே இல்லாட்டி தன்னம்பிக்கை வேண்டும்.
அதுதான்
அப்படி தன்னம்பிக்கையோட கையை தட்டி பரிசு வாங்கிட்டு சென்றவர்களா உண்டு. நீ என்ன சொன்னாலும் கை தட்டுற மாதிரி இல்லை.
வேணாம், கை வலிக்கு.
அதனால ஒரே ஒரு கீதத்தோட கட்டுமுட்டு ஆச்சுட்டு சந்திக்க வேண்டிய ஆளை சந்தித்து எங்க அண்ணன் ஒட்டிக்காலை வெளியில தள்ளி விட்டுருவான்.
ஆமா,
அதனால இந்த இடத்துல காத்திருக்க வேணும். கந்தனை நினைத்து இந்த இடத்துல அந்த விடுமையாகப்பட்டவர் எப்பேற்பட்ட நேரத்துல காத்துக் கொண்டிருக்கின்றார். அத்திப்பழ மாதிரி பார்க்க அப்படி இருக்கு. பார்த்திருப்பீங்களே,
நான் தான் பார்த்தது
என்ன பார்க்கல?
10 பழம்.
இந்த இடம் எப்பேற்பட்ட குளிர்ச்சியான இடம்ங்க.
ஆமா,
குளிர்ச்சியா இருக்கக்கூடிய இடத்துல எவ்வளவு பெரிய கருவாச்சி அறந்துட்டாலும் இந்த இடத்துல வந்து வசிக்கின்ற பொழுது அப்படியே சிவந்த மேனி அடைஞ்சிருவாங்க. ஆனா இன்று வந்திருக்கிற வள்ளி இயற்கையிலே சிவப்பு, அப்படி அத்திப்பழ மாதிரி எப்படி இருக்கா தெரியுமா? அத்திப்பழ சிவப்பா ஒரு நடு சாமத்தில் இருக்கு சங்கதி. பண உலையில் இருக்கு விருந்து.
திகைக்கின்ற அளவுக்கு இடத்திலே அன்னவர்களப்பட்டவள் காவல் புரிந்து காத்துக் கொண்டிருந்தால் இவ்விடத்தில் சந்திக்க வேண்டிய ஆட்களை எல்லாம் விரைவாக சந்தித்து அவர்களிடத்துல என்ன விஷயம்
மயக்கம் வருதுடா.
மயக்கம் வருதா? என்ன சரக்கு?
சரக்கா இந்த நேரத்துக்கு எப்படி இருக்கு?
இருக்கா?
என்ன சரக்குன்னா பழக்குன்னு எந்திரிக்கிறேன். என்னவா சரக்குன்னா விஷயம் பண்ற சரக்கு. நீங்க அந்த சரக்குல இருக்காதீங்க.
நான் இதை பார்க்கும்போது நானும் அப்படித்தேன்.
அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன் இந்த நாரதன். ஆக கேள்விப்பட்டேன். இருந்துட்டார் இந்த இடத்துல வாழ்கின்ற தருணத்திலே ஆண்டவம் சென்ற அற்புதமான கானம் கேட்டுச்சு.
ஓ
அதுக்கு இடையில பொம்பளை பிள்ளை சத்தம் கேட்டுச்சு.
ஆமா.
கூட வந்திருக்கானே ஒரு காவாலி பையன்.
ஏ சாமி என்ன சொல்றீங்க?
ஒழுக்கம் ஒழுக்கம் முக்கியம்.
என்ன
என்ன காவாலினா என்ன?
கவனிங்க, காவாலியா?
பாக்குற வேலையை சரியா செய்யலைன்னா அவன் காவாலினே.
மரியாதையா பேசு.
காவலாளினா சரியா இருக்கணும்.
அப்படி சொல்லணும், அப்படி சொல்லணும், பழகணும்.
என்ன பொம்பளை பிள்ளை சத்தம் போட்டுச்சுல,
காவாலாளி
ஆமா,
சோத்தானே திங்கிறேன், அப்ப சத்தம் போட்டுருக்கோம்லாமே, என்ன போடணும் அவசியம் இல்ல.
சத்தம் போடலையா?
இங்க பாருங்க, வந்த வேலை என்ன, அந்த வேலையை சரியாக செய்ய வேண்டும். அந்த வேலையை சரியா செய்யல அப்புறம் என்ன வேலைக்கு வர்றேன்னு கேட்கிறேன்.
அந்த போயிருப்பாரு, ஒண்ணுக்கு போயிருப்பாரு, என்னால என்ன இருக்கு?
எங்கிட்டு போயிருப்பாரு?
பின்னாடி
மறுபடி கேட்குமா உள்ளே சத்தம்?
அப்படி ஒன்றும் சொல்லணும்னு அவசியமே இல்லை,
எந்த சத்தத்தையும் காணப்ப மொத்தத்தில் அம்பு அடங்கியிருக்காங்க.
வராது.
காரணம் என்னன்னு தெரியுமா?
என்ன
அவர் நிறைய படிச்சிருக்காரு. அந்த ஒரு மண்டக்கணம்
படிச்சா மண்டக்கணம் வருமோ? இருக்கட்டும் இருக்கட்டும். அதாங்க, எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் என்ன வேலைக்கு வர்றோம் அப்படிங்கிறத மறந்து விடக்கூடாது. அப்படி என்ன அவர் படிச்சிருக்காரு?
நிறைய உங்களை காட்டிலும் நிறைய படிச்சிருக்காருங்க.
இல்ல என்ன காட்டினா இங்க பாருங்க, நான் 4 யுகத்தில் தோற்றுவிக்கப்பட்டவன், புரியுதுங்களா?
நீங்க தோற்றுட்டு உங்களை தோற்றாமலே இருந்திருக்காரு அவர்.
புராணங்கள் 18 அறிந்தவன் நான்.
அவர் 19 படிச்சிருக்காரு. என்ன நினைக்கிறீங்க? அப்புறம் ஏன் சத்தம் போட மாட்டீங்க?
அப்பா புராணமே 18 தான் உண்டு.
அவர் 19
அதுக்கு உப புராணங்கள் வேணும்னா 18 இருக்கின்றது. 19 அப்படி ஒண்ணு இல்லையே.
இருக்கு.
உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
அதானே
இதிகாசம் என்பது 2 இருக்கின்றது.
அவர் 3 இருக்கின்றாரு. ஒண்ணு கூடத்த
வேதங்கள் 4,
அஞ்சு அஞ்சு.
5
சாஸ்திரங்கள் 6,
7 படிச்சிருக்காரு.
கிரகங்கள் 9.
10 படிச்சிருக்காருங்க. 10.
கிரகமே 9 தான் உலக அறிஞ்ச விஷயம். அப்புறம் 10 எப்படி?
உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
இங்க பாருங்க, ஆரம்பத்துல இருந்த கிரகம் 7, இந்த ராகு கேது இரண்டாக மாறி நவ கிரகங்களா மாறியது.
ஆமா
அதை சேர்த்தால 9 கிரகம் தான். அப்புறம் 10 அவளை சேர்த்து 10வது கிரகமா?
உங்களுக்கு வந்து 9, அவருக்கு 10. கிரகம்
யாருக்கு கிரகம் பார்க்கலாம்.
பாப்பா,
அதே ரொம்ப திமிரா படிச்சிருக்காரு, அதனால எல்லாத்துக்குமே அதிகமா படிச்சிருக்காருங்கிறீங்க.
சத்தம் போடணும்ன்ற அவசியம் இல்லை. நீங்க
உங்களுக்குன்னா அப்படி மரியாதை கொடுக்கணுன்ற அவசியம். படிச்சவர் நிறையா.
இருக்கட்டுங்க. நிறைய படிச்சவரைத்தான் சந்திக்கணும்னு நானும் நண்பனால காத்திருக்கேன்.
பேசி பாருங்க, பாருங்க, சும்மா அர்த்தம் இல்லாம பேசிக்கிட்டு என்ன பேசுங்க, பேசி பாருங்க.
இங்க பாருங்க, பேசத்தான் வந்திருக்கேன். நீங்க என்ன அவ்வளவுதான் பேசுறீங்க? எதை தொட்டு பேசணும் பேசுவாரா?
எதை தொட்டு புராணமோ என்ன
புராணம் இருங்க, புராணம் பேச வேண்டிய இடத்துல பேசட்டும். நான் அதுக்கு தான் வந்திருக்கேன். ஆனா என்ன வேஷம் போடுங்கிற மறந்துடக்கூடாது. இப்ப நாய் வேஷம் போட்டா
கொலைக்கணும்,
கழுத வேஷம் போட்டா பொதி சுமக்கணும், குதிரை வேஷம் போட்டா
கத்தணும், கலைக்கணும், இந்த கலசிருச்சு
அந்த கலாச்சிருச்சி வேற
அதே மாதிரி சிங்க வேஷம் போட்டா
கர்ஜிக்கணும்,
கத்திக்கணும்.
மாடு வேஷம் போட்டா
கத்தணும், மானு கத்தணும்.
மாடு வேஷம் போட்டா புல்ல திங்கணும், மாடு கத்தணும், சமயத்துல உழுகணும், அப்புறம் பாலை கூட கறக்கணும்.
வா. ஆமா,
புரியுதா? அதே மாதிரி பன்னி வேஷம் போட்டா
தீய திங்கணும்.
பிய திங்கணும், பிய திங்கணும்.
யார சொல்றீங்க நீங்க?
நீங்க யாரு சொன்னீங்க?
பண்ணி என்ன செய்யும்?
பன்னி பன்னி வேஷம் போட்டா என்ன செய்யணும்னு தான் கேட்டேன்.
வேஷம் போட்டு சும்மாவே கிடக்கும், அதுக்கு பசிக்காதா?
ஏப்பா நான் கேட்கிறேன், மற்ற மிருகத்தோட பேரை சொல்லுகின்ற போது அது கத்தணும், உருமணும், பிளறணும்னு சொல்றீங்க.
ஆமா,
பன்னி வேஷம் போட்டா மட்டும் சாக்கடையில பெறணும்னு சொல்லுங்க, அது கத்துறத சொல்லுங்க.
அது பசிக்கிறது, அதைத்தானே போய் திங்குது
அதை விட்டு அப்ப இவன் என்ன தின்னுகிட்டு இருக்கானா?
அப்படின்னு நாங்க சொன்னோமா?
நான் கேட்கிட்ட நேரத்துல
நீங்க எங்கெல்லாம் மாட்டி விட போறீங்களா? இது
சொன்னது நீங்களே, வெளியில வரட்டும். அவன்கிட்ட என்னதான் இருக்குன்னு சுத்தி அப்படிங்க. ஏன் வந்தால் எதற்காக வந்தால் என்று பார்க்கின்ற பொழுது ஆதியில் அமிர்தவழி சுந்தரவழி இருவருமே திருமணம் அவதரித்தார்கள். இவர்கள் அமிர்தவழி தேவேந்திர வளர்க்கப்பட்ட தெய்வ யானை என்று பெயர் பெற்று சூரபதம் நினைத்த சுப்பிரமணிய பெருமானுக்கு அனைவரும் கூடி மதுரை திருப்பரங்குன்றத்திலே திருமணம் முடித்து வைத்தார்கள். இப்போது சுந்தரவழி சுதந்திரவழியாக திருமணத்தில் காவல் வந்து காத்துக் கொண்டிருக்கும் அன்னவளை சந்திப்பதற்கு முன்பாக யாரோ ஒரு ஆடவன், அந்த காவலாளி காவாலி வெளியில வரட்டும் பார்க்கலாம். காவாலியா முக்காவலியா பார்க்கலாம்.
இன்னும் தள்ளி வைக்கணும்.
பார்த்தா பசு மரம் படுத்து விட்டா நெடுமரம்.
பார்த்தா பசுமரோ படுத்து விட்டான் பார்த்தா பசுமரோ
சிரமப்படக்கூடாது. ஆமா,
நீங்க தான் தங்கமான மனுஷன், கரெக்டா நிக்கிறீங்க.
உங்க 4 பேத்துக்கு நான் என்ன பண்ணேன்?
என்ன
நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கேன்.
அதைத்தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நாங்கள் அதைத்தான் உயர்வா தானே சொன்னா.
யார்கிட்டயாவது நான் வம்பு தும்புக்குன்னு போறேன்னா
அதெல்லாம் கிடையாது. ஒழுக்கமான வயல் ரொம்ப உயர்வான வயல்னு சொல்லியிருக்கான்.
இல்லை மேலில் உங்கள்கிட்ட ஏதாவது அநாகரிகம் அது மாதிரி
அத்தாடி
அப்புறம் எதுக்கு அவர்கிட்ட என்னைய கோர்த்து விட்டு வேடிக்கை பார்க்குறீங்க?
கோர்த்து விடலையே, அவரை விட உங்க தரம் உயர்வு கொண்டு உங்களை படிச்சவர்னு காமிச்சிருக்கான்.
நாங்க என்ன போட்டு விட்டோம்?
வேற ஒண்ணும் இல்லை. என்ன சிரிக்கிறீங்க?
மாசத்துல ஒரு அமாவாசை தான் வரும் பாருங்க. எனக்கு மாசம் முழுக்க அமாவாசையா வந்தா நான் என்ன செய்வேன்?
ஐயா நீங்க படிச்சுக்கிட்டு இருக்கிறத நாங்க பார்த்தோம். வீட்டுல இருக்கும்போது படிக்கிறீங்க, கட்டில இருக்கும்போது படிக்கிறீங்க.
சரி, 18 புராணம் தெரியும்னு அவர் சொன்னார்.
ஆமா சொன்னாங்க.
சொன்னாரு. நீங்க எத்தனை தெரியும் சொன்னீங்க?
19 தெரியும் சொன்னோம்.
யாருக்கு?
உங்களுக்கு
ஓ, எனக்கு 19 புராணம் தெரியும்.
படிச்சுக்கிட்டு இருக்கீங்கல்ல,
நான் சொன்னேன் தெரியும்.
அன்னைக்கு பார்க்கும்போது புத்தகத்தோட இருந்தீங்கல்ல.
வரும்போது கூட வேண்டாம் புத்தகத்தை
அவரும் பார்த்திருக்காரு.
நான் வேலை படிச்சுட்டு அந்த புஸ்தகம் என்ன புஸ்தகம் தெரியாம பேசிக்கிட்டு இருக்கீங்க.
புராணம் புராணம் புராணம்.
புராணமும் கிடையாது, புராணமும் கிடையாது.
அப்புறம் என்ன படிச்சீங்க?
என் வீட்டுல வேலை பார்க்குற அம்மா 2 நாள் லீவு, நாளைக்கு நான் தான் போய் சாம்பார் வைக்கணும்.
சரி.
அதனால சாம்பார் வைப்பது எப்படின்னு சொல்லி சமையல் குறிப்பு புஸ்தகம் படிச்சுட்டு வந்தேன்.
ஐயா தெரியலையே சாமி எங்களுக்கு.
நான் படிச்சுட்டு வந்த புஸ்தகம் எதுவும் தெரியாம என்னை கோர்த்துட்டு வெடிக்க பார்க்குறீங்களா?
ஐயா
சரி, அதையாவது விடுங்க.
நாய் வேஷம் போட்டா என்ன செய்யணும்னு சொன்னீங்க?
குலைக்கணும்னா
எங்க அப்ப குலைக்கணும்னு சொன்னீங்க.
ஆமாடா மயனே,
எப்பேற்பட்ட பாச. கழுத வேஷம் போட்டா
கத்தனும் பொதி சுமக்கணும்னு சொன்னான்.
சரி.
அவர் கேட்டாரு.
புலி வேஷம் போட்டா
உருமணும்,
உரும்பணும். பன்னி வேஷம் போட்டா
பிய திங்கணும் பிய திங்கணும் பிய திங்கணும்னு சொன்னான்.
அது என்ன கோரசாலை சொல்றீங்க? பிய தின்னணும் பிய தின்னணும்னு.
அது தனியா போய் என்னைக்கு திண்டுச்சு?
அப்ப கூட்டமா தான் தின்ன. அப்ப நான் பீ தின்றதுல உங்களுக்கு அப்படி சந்தோஷம்.
அப்படி கேட்டாரு, கேட்டதுக்கு சொன்னான்.
அப்ப தமிழ்நாட்டு பண்ணி தான் பிய தின்னும்.
எனக்கு
இது வெளிநாட்டு பண்ணி.
வேற என்னதை திங்குது?
வெளிநாட்டு பியத்தான் தின்னான், உங்களை தின்னாது.
என்னதை திங்குது?
நல்லப்பா. ஐயோ முருகா. சரி, இருந்தா பரவாயில்ல. என் மேல ஏதோ ஒரு நம்பிக்கையை வச்சு
உங்களை உயர்வாத்தியான்னு சொல்லியிருக்கான்.
கவலைப்படாதீங்க. என்னை நம்பினவங்களை யாரையும் நான் கைவிட்டதை சரித்திரம் கிடையாது.
வேற காப்பாத்து.
உங்க சாமான வித்தாவது கடன்
இந்த பத்தி அப்புறம் திருப்பி அடிமடியில கை வைக்கிறிய.
இருக்கட்ட. வர முனிவர் யார் என்று தெரியவில்லை. யார் என்று பார்ப்போம். பாட்டு பாடும் வர சொல்லுங்க, வர சொல்லுங்க. நான் எப்பயுமே பக்கம்
அவருக்கெல்லாம் பாடணும் அவசியம் இல்லை.
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது, உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். உன்னை கொஞ்சம் இறங்கிவிட்டால் உலகம் இருக்கும்.
நானும் உங்களோட சேர்ந்து பாடவா? உங்களோட சேர்ந்து.
வண்டி போட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும். அந்த இரண்டு ஒன்று சிறியதென்றால் என்ன வண்டி ஓடும்? வண்டி போட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும். இரண்டில் ஒன்று சிறியதென்றால் என்ன வண்டி ஓடும்? போது போலே உறவு கொள்ள வேண்டும். உயர்ந்தோறும் கனவோடும் உறவு கொள்வது இது தீமை அர்த்தம் உள்ளது. கிராமத்தில் வந்தது கருடா யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து அருமை உள்ளது. அதிலே அர்த்தம் உள்ளது.
நான் என்ன பாட்டு பாடிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன பாடிக்கிட்டு இருக்க? என் உள்ளம்
சிவமே கோஷம்.
என்னைய பார்க்கும்போது நக்கலா இருக்க உனக்கு? என்ன நல்லா சாமினா, நான் என்ன பாட்டு பாடிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன பாட்டு பாடவான்னு கேட்கிற. அப்ப நான் பாடுறதை விட்டு விட்டு கோசாமணி
ஐயோ மைக்க அமர்த்தி விட்டு பாடிக்கிட்டு இருக்கேன், அதனால தான் சத்தம் வெளியில வேற மாதிரி கேட்குது. இப்ப சரியா பாடுறேன்.
இப்ப சரியா பாடுவியா?
வர
என் உள்ளம் பாடுற பாட்டை விட்டு ஓ சௌரியத்து
பாட்டு தெரிஞ்சா பாட மாட்டேன்னா?
பாட்டு தெரியாம இங்க வந்து கேட்டியா? அப்புறம் இப்ப நான் பாடுகின்ற பொழுதே இது என்ன பாட்டுங்கிறது உனக்கு தெரியும்.
தெரிஞ்சா பாடிருப்பேன்ல. ம்
அதை தெரிஞ்சுக்கிட்டு நானும் கூட சேர்ந்து பாடவான்னு கேட்கணும்.
ம்
பாட்டே தெரியாம அப்புறம் என்ன இதுக்கு என்கிட்ட கேட்கிற பாடவான்னு?
யாருங்க அப்படிலாம் பேசக்கூடாது. என்னமோ நீங்க பாட்டுக்கு பரமசிவ வந்தேன், பாம்பை பிடிச்சேன், கருடனை பிடிச்சேன், வித்தியா காமிச்சேன் கண்ணாடி.
ஏய் சிவன்யா, ஆதி மந்தம சிவனாகப்பட்டவன்.
நான் நீங்க பாடுற பாட்டு எனக்கு தெரியாது.
தெரியாதுன்னா அப்புறம் எதுக்கு பாடவான்னு கேக்குறீங்க?
என்னமோ எனக்கு தெரிஞ்ச பாட்டா பாடுவீங்கன்னு நினைச்சேன்.
ஏன்னா பாடும்போதே தெரியாதா? தெரியும் தெரியாதென்று.
இப்படிலாம் பேசாதீங்க. அப்புறம் நான் பாடுற பாட்டு உங்களுக்கு தெரியாது.
என்ன பெரிய நீ எல்லாம் பாட்டு வேற பாடுவியா நீ?
அப்புறம் இப்ப இவன் நேரம் பாடாம ஊமையா இருந்த
நீங்க சொன்ன அந்த 19 தானா?
நல்லா இருப்பீங்க. நீங்க போயிட்டு அரை மணி நேரம் கழிச்சு வாங்க.
வா பாடு. என்ன பாட்டு பாட போற?
நீங்க பாடுற பாட்டு சரி, நீங்க பாடுற பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா, இந்த பாட்டு வரிய நான் கண்டுபிடிச்சு ஒரு மணி நேரத்துல கூட நான் பாடிப்பிடுவேன் நான் நினைச்சேன்னா.
பாட்டுக்கு நார்மல் நான் பாடுவேன். நீ என்ன பாட்டு பாடுற? ஆமா பாடுறா.
ஆனா நான் பாடுற பாட்டை 5 வருஷம் ஆனாலும் சரி உங்களால பாடவே முடியாது.
அப்ப அது பாட்டே கிடையாது.
பாட்டுதான், பாட்டு இல்லாம ஃபேமஸ் ஆயிருக்கு.
என்ன பாட்டு? எங்க அந்த பாட்டை பாடு. காவாலி முக்காவாலி இந்த பாட்டு மோகரே பாரு.
உங்களுக்கு தெரியாது எவ்வளவு அழகா அந்த அம்மா பாடி இருக்கு, எவ்வளவு அழகான விஷயத்த சொல்லி இருக்கு
என்ன அப்படி சொல்லியிருக்க அந்தம்மா? யார் அந்த அம்மா பாடுனது? யாரு ஆடுனது?
அந்த அம்மா சமந்தா.
சமந்தாவா? எங்கிட்டு போட்டு சமந்தா?
சமந்தா
தமனாடா அதுக்கு பேரு. அந்த பொண்ணு பேரு.
என்ன பேரு?
அந்த பாட்டுக்கு நாடம், அதாவது நடனம் ஆடியது தமனா, சினிமா நடிகை.
இதுல இருந்து தெரிஞ்சுக்கோங்க, காட்டுல வாசிக்கிற எனக்கே அந்த அம்மா பேர் தெரியல, உங்களுக்கு அந்த பேர் தெரியுதுன்னா அந்த அம்மாட்ட போயிட்டு வந்துருப்பீங்க.
என்ன மடப்பட தேவலோகம் எங்கும் சென்று வரக்கூடியவன், பூலோகமும் வரக்கூடியவன். அப்ப யார் எப்படி அப்படி தெரியாதா?
அந்த அம்மா எவ்வளவு அழகான விஷயம்.
நடனமாடக்கூடிய பெண்மணி.
இப்ப
தேவலோகத்துல ரம்பை ஊர்வசி மேனகையோட நடனங்களை பாக்குறவன்டா.
நீங்களே இந்த அம்மா நடனத்தை பார்த்திருக்கீங்களா?
எப்படி?
பாவம் டெய்லர் சரியில்லை போல இருக்கு, தையல் பூரா பிரிச்சு பிரிச்சு விட்டுருப்பேன், தொட தெரிய இருக்கேன். இந்த அம்மா எப்படி சொல்லியிருக்குன்னா, வா தத்துவத்தை பாருங்க, அந்த தத்துவத்தை எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க பாட்டுல.
மாடலாம் தத்துவமா?
ஆமா, என்னமோ நீங்க சொன்னீங்களே பரமசிவன் கழுத்துல இருந்து இதெல்லாம் என்ன, இதெல்லாம் தத்துவமா, இதெல்லாம் பாட்டா? இந்த அம்மா சொல்லியிருக்கு பாருங்க. வா வா நூ காவாலியா, காவாலினா என்கிட்ட இருக்கிறது காவாலி தான்.
ம் ம் ம்
முழுசா வாலி இருந்துச்சு, முழுசா வாலி இருந்துச்சு.
அறவாளி முக்கா வழியில எங்கடா இருக்கு? அட.